Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பழைய தமிழ் புத்தகத்திலிருந்து 6ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் இயல் 2. ஓகேங்களா? இதில் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். ஓகேங்களா? ஏற்கனவே பழைய புக்கு படித்தவங்க நல்லா படிங்க, படிக்காதவங்க அட்லீஸ்ட் சொல்கிற பாயிண்ட்டை மட்டும்னாலும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை புக்கில் குறித்து வச்சு படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேருந்து கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நாலடியார். நாலடியாரை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள். ஓகேங்களா? அடுத்து இந்த பாட்டு, நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் அப்படிங்கிற பாட்டை எழுதுனது யார் அப்படின்னு கேட்பாங்க. அதுவும் சமண முனிவர்கள். ஓகேங்களா? அப்புறம் இந்த சொற்பொருள் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நாய்க்கால்னா நாயின் கால், ஈக்கால்னா ஈயின் கால், நன்கணியர் நன்கு ப்ளஸ் அணியர். ஓகேங்களா? அணியர்னா நெருங்கி இருப்பவர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்னாம்னா என்ன பயன், சேய்மைனா தொலைவு, சேய்னா வயல். இது ரெண்டு சுழி சேய், இது செய். ஓகேங்களா? அடுத்து அணையார்னா போன்றோர். ஓகேங்களா? இந்த நாலடியார் வந்து என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஓகேங்களா? இது எத்தனை பாடல்களை கொண்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா 400 பாடல்களை கொண்டுள்ளது. ஓகேங்களா? இதனால் நாலடி 400 அப்படின்னு இதுக்கு சிறப்பு பேரும் உண்டு. ஓகேங்களா? இதை பாடலை எழுதுனது ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி நாலடியாரை எழுதுனது சமண முனிவர்கள் பலர் சேர்ந்து எழுதுனது தான். இவர் தான் எழுதுனது அப்படின்னெல்லாம் எதுவும் இல்லை, சமண முனிவர்கள் பலர். ஓகேங்களா? அடுத்தது சங்க நூல்கள்னால் எதுன்னு பார்த்தீங்கன்னா 10 பாட்டும் 8 தொகையும் சேர்ந்ததை சங்க நூல்கள்னு சொல்கிறாங்க. 10 பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 10 நூல்கள், 8 தொகையில் வந்து பார்த்திங்கன்னா 8 நூல்கள், மொத்தம் 18 நூல்கள். இவற்றை வந்து மேல்கணக்கு நூல்கள்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ 10 பாட்டு 8 தொகையும் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா 11 மேல்கணக்கு நூல்கள். ஓகேங்களா? அது மேல்கணக்கு நூல்கள்னு சொல்கிறாங்க. இந்த சங்க காலத்துக்கு பின்பு தோன்றிய நூல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா 11 கீழ்கணக்கு நூல்கள் அப்படிங்காங்க. இந்த 11ங்கிறதுக்கு அர்த்தமே 18. ஓகேங்களா? 11ன்னா எத்தனை? 18. இந்த தொகுப்புலையும் பார்த்தீங்கன்னா 18 நூல்கள் உள்ளது. இந்த இருக்கு பாருங்களா, 11 அப்படின்னா 18 என்பது பொருள். ஓகேங்களா? இதில் தான் பார்த்தீங்கன்னா 11 கீழ்கணக்கு நூல்களில் தான் பார்த்தீங்கன்னா நாலடியார், திருக்குறள் இதெல்லாம் வரும். ஓகேங்களா? இந்த 11 கீழ்கணக்கு நூல்களில் பெரும்பாலும் எந்த மாதிரியான நூல்கள்லாம் அறநூல்களே. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இதில் இவ்வளோதான் கொஷின் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொஷின் கேட்க வாய்ப்புண்டு, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
அப்புறம் பாரத தேசம், இதை எழுதுனது யாருன்னா மகாகவி பாரதியார். ஓகேங்களா? இதில் முக்கியமாக இந்த பாட்டு வரி கொடுப்பாங்க. ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம் கல்வி சாலைகள் வைப்போம் அப்படின்னு பாடினது யாருன்னு கேட்டால் மகாகவி பாரதியார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் முக்கியமானது பார்த்தீங்கன்னா இதில் ஜாதி இரண்டொழிய வேறில்லை என்ற தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிதம் என்போம். இதில் தமிழ் மகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். ஓகேங்களா? தமிழ் மகள் யாருன்னா ஔவையார். இந்த இருக்கு பாருங்க. ஸோ ஜாதி இரண்டொழிய வேறில்லை அப்படின்னு சொன்னது யார்? ஔவையார். ஓகேங்களா? அவ்வளோதான். இதில் கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு. அப்புறம் சொற்பொருள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? முக்கியமாக வன்மைனா என்ன? கொடை, கோணினா சாக்கு, உழுபடைனா வேளாண்மை செய்ய பயன்படும் கருவிகள், ஞாலம்னா உலகம், தமிழ் மகள்னா ஔவையார். ஓகேங்களா? மற்றெல்லாம் ஒரு தடவை வாசித்து விட்டுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாட்டுக்கொரு புலவன் அப்படின்னு பாராட்டப்படுபவர் யாருன்னு கேட்க வாய்ப்புண்டு, பாரதி. ஓகேங்களா? பாட்டுக்கொரு புலவன் யார்? பாரதி. கனவு காண்பதில் பாரதிக்கு நிகர் பாரதியே. ஓகேங்களா? கனவு அதிகமாக காண்ற புலவர் யாருன்னு கேட்டால் பாரதி. இவரோட காலம் இது ரொம்ப முக்கியம், இது கேட்க வாய்ப்புண்டு. இவர் பிறந்தது வந்து 11/12/1882 முதல் 11/9/1921 வரை. ஓகேங்களா? இதே இவரோட காலம். அடுத்தது பறவைகள் பலவிதம். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து பறவைகளை பற்றி படிக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு. உலகம் முழுவதும் இருந்து பல நாட்டு பறவைகள் வந்து தங்கி இருக்கும் இடத்துக்கு என்ன பேர்னா பறவைகள் புகலிடம் அப்படின்னு பேர். ஓகேங்களா? இது வரைக்கும் பட்டாசே வெடிக்காத ஊர் ஒன்று இருக்குன்னா அது நம்ம எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கூந்தன்குளம்ங்கிற ஒரு சிற்றூரத்தையும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் எந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கூந்தன்குளம். அப்புறம் நிலத்திலும் அடர் உப்புத்தன்மை உள்ள நீரிலும் வாழும் பறவை எதுன்னு பார்த்தீங்கன்னா பூநாரை. இது ரொம்ப முக்கியமாக அடிக்கடி கேட்பாங்க. ஓகேங்களா? கடும் வெப்பத்தையும் எதிர்கொள்ளும் தன்மையுடைய பறவை எதுன்னு கேட்டாலும் பூநாரை தான். ஓகேங்களா? இந்த பாயிண்டை கொடுத்து கேட்பாங்க. ஓகேங்களா? பறவைகள் ஏன் நாடு விட்டு நாடு பறந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா பருவநிலை மாறும்போது. ஓகேங்களா? அதோட பருவநிலை மாறும்போது அப்படின்னு ஆன்சர் இருக்கும், பார்த்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் இது கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சமவெளியில் வாழும் பறவைகள் எது? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீர்நிலையில் வாழும் பறவைகள் எது? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலைகளில் வாழும் பறவைகள் எதுன்னு கொஞ்சம் பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அது எப்படின்னா இது எப்படி ஈஸியாகவும் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, சமவெளி பகுதியில் வாழும் பறவைகள் எப்படி ஈஸியாக வச்சுக்கலாம்னா, சுடலை, அதாவது சுடலை குயில் மஞ்சள் செங்கலை எடுத்து பனைமரத்து மேலே தூக்கி எறிஞ்சான். ஓகேங்களா? சுடலைங்கிறது சுடலை குயில், மஞ்சள்ங்கிறது மஞ்சள் சிட்டு, செங்கல்ங்கிறது செங்காகம், பனைமரம்ங்கிறது பனங்காடை, தூக்கி எறிஞ்சாங்கிறது தூக்கணாங்குருவி. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இப்படியாக வச்சுக்கோங்க. சுடலை மஞ்சள் செங்கல் எடுத்து பனை மரத்து மேலே தூக்கி எறிஞ்சான். அடுத்து நீர்நிலையில் வாழும் பறவைகளை பற்றி பார்க்கலாம். கொக்கு வந்து பார்த்திங்கன்னா தலைக்கு குளிக்க ஆற்றுக்கு போகுது. ஓகேங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா நாரை காளிப்பைய மாதிரி அரிவாளும் கரண்டியும் ஊசியும் வச்சுக்கிட்டு இருக்கான். இன்னொருக்கா சொல்கிறேன் பாருங்க. கொக்கு தலைக்கு குளிக்க ஆற்றுக்கு போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா நாரை காளிப்பைய மாதிரி அரிவாள் கரண்டி ஊசி வச்சுருக்கான். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இப்போ இது ரெண்டும் படிச்சிட்டிங்கன்னா மலைவாழ் பறவைகள் ஆப்ஷனில் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? இது ரெண்டு மட்டும் நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் நம் நாட்டில் ஏறத்தாழ எவ்வளோ பறவைகள் இருக்குன்னு கொஸ்டின் கேட்பாங்க. 2400. ஓகேங்களா? நம் நாட்டில் மட்டுமே 2400 வகையான பறவைகள் வாழ்கிறது. அடுத்து பறவைகளை எத்தனை வகையாக பிரிக்கிறாங்கன்னு கொஸ்டின் வரும். 5 வகையாக பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? 5 வகையாக பிரிக்கிறாங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் உள்ள பறவைகள் புகலிடம், முக்கியமான புகலிடங்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 13. ஓகேங்களா? மொத்தம் 13. ஓகேங்களா? இதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா வேடந்தாங்கல். இது எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு கொஸ்டின் கேட்பாங்க. கரிகிரிங்கிறது பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம், அதாவது கறிக்கஞ்சின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கறிக்கஞ்சி, கறி கஞ்சினா காஞ்சிபுரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சித்ரா, சித்திரங்குடி, மேல் செல்வனூர், கஞ்சிரங்குளம், இது மூணுமே பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம். ஓகேங்களா? சித்ரா மேலேருந்து கஞ்சி குடிக்கிறா அப்படிங்கிறது ராமநாதபுரத்துக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. சித்ரா மேலேருந்து கஞ்சி குடிக்கிறா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? திருவள்ளுவருங்கிறது திருவள்ளூர் மாவட்டத்தில் பழம், திருவள்ளூர் நல்ல பழம் மாதிரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திருவள்ளுவர் பழவேற்காடு. அப்புறம் திருவாரூர் கலைஞர் பிறந்த மாவட்டம். அப்புறம் ஊர் அங்கே தான் பார்த்திங்கன்னா உதயசூரியன் இருக்குது, அதனால உதய மார்த்தாண்டம். ஓகேங்களா?
தஞ்சாவூர், அங்கே வடுவூர், இங்கே ஊர் இருக்கா, இங்கேயும் ஊர் இருக்கா, அப்போ தஞ்சாவூர் வடுவூர்னு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பெரம்பலூர் கரைவெட்டி, பெரம்புன்னு சொல்லுவாங்க தெரியுமா, கம்பை வந்து பெரம்புன்னு சொல்லுவாங்க. அந்த கம்பை வச்சு கரையை சுற்றி நட்டு வைப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் சிவகங்கை வீர வளைஞ்ச மண், அப்போ அங்கே வேட்டையாடுவாங்க, வேட்டங்குடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈரோடு வெள்ளோடு டூ டூன்னு வருதா, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் கூந்தன்குளம் இப்போ தான் பார்த்தோம், திருநெல்வேலி மாவட்டம். கோடியக்கரை வந்து நாகப்பட்டினம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இது 13 முக்கியமான புகலிடம். அந்த மாவட்டமும் நம்ம பார்த்தாச்சு. இது ஒரு 2-3 தடவை சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் வேறு கொஸ்டின் கேட்குற ஏரியா வேறு எதுவும் இல்லை. இப்போ அடுத்த டாப்பிக்கு போகலாம். இப்போ பாம்புகள். ஓகேங்களா? பாம்பினம் வந்து உலகில் மனிதர் தோன்றுவதற்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா 10 கோடி ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றிருச்சு. ஓகேங்களா? அது கேட்க வாய்ப்புண்டு. எத்தனை கோடின்னு கேட்பாங்க, 10 கோடி ஆண்டுகள். ஓகேங்களா? இந்தியாவில் உள்ள ராஜநாகம் தான் உலகிலேயே அதிக நஞ்சு விஷப்பாம்பு அதுதான். ஓகேங்களா? அடுத்தே மாதிரி கூடு கட்டி வாழும் ஒரே வகை பாம்பு என்னன்னாலும் ராஜநாகம் தான். ஓகேங்களா? உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாம்பு இருக்குன்னா 2750. ஓகேங்களா? 2750 பாம்புகள் இருக்குது. ஓகேங்களா? இதில் இந்தியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா 244 பாம்பு இந்தியாவில் இருக்குது. அதில் நச்சுத்தன்மை உள்ள பாம்புன்னு பார்த்தீங்கன்னா 52. ஓகேங்களா? ஸோ இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப சொல்லி பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். ஓகேங்களா? நச்சுத்தன்மை உள்ளது 52 வகை தான் நச்சுத்தன்மை உள்ளது. ஓகேங்களா? இப்போ அடுத்து நல்ல பாம்பு நஞ்சு வந்து கோப்ராக்சின் அப்படிங்கிற ஒரு வலி நீக்கி மருந்து தயாரிக்க பயன்படுது. ஓகேங்களா? ஸோ நல்ல பாம்பு நஞ்சிலேருந்து என்ன மருந்து தயாரிக்கிறாங்கன்னு கேட்பாங்க, கோப்ராக்சின். அது என்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா வலி நீக்கி மருந்து. ஓகேங்களா? தோலுக்காக பாம்பு கொல்லப்படுவதை தடுக்க வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எப்போ போட்டதுன்னா 1972. ஓகேங்களா? 1972ங்கிறது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம். ஓகேங்களா? அப்புறம் பாம்பு வந்து உழவர்களின் பெரிய நண்பன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாம்பு. உழவர்களின் நண்பன் யாருன்னு கேட்டால் பாம்பு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வயலில் இருக்கிற எலிகளை அழிப்பதால். ஓகேங்களா? அப்புறம் முக்கியமான கொஸ்டின் வேறு எதுவும் இல்லை. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இயல் 2 முடிஞ்சு. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இவ்வளோ கொஸ்டின் தான் கேட்க வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.